வெளிர் நீலக் கடலில் ஒரு சந்தோஷமான சிறிய டால்பின் வாழ்ந்தாள். அவளது பெயர் லில்லி. லில்லிக்கு குதிக்கவும், சுழலவும், தன் மூக்குப் பிளவு மூலம் குமிழிகள் அடிக்கவும் பிடிக்கும். ஒவ்வொரு காலையும் லில்லி அலைகளுடன் பந்தயத்தில் பங்கேற்று வட்ட வடிவமான குமிழிகளை உருவாக்குவாள். ஒரு நாள், முத்துப்பாறை வளையத்தில் அவள் சுத்திக் கொண்டிருந்தபோது, லில்லி எதையோ வித்தியாசமாகக் கண்டாள். ஒரு பெரிய வண்ணமயமான குமிழி ஓர் ஆழமான குகைக்குள் இருந்து மேலே எழுந்தது. அது வானவில் நிறங்களில் ஜொலித்தது, மெதுவாக ஒலி எழுப்பியது. "வாவ்! இது என் குமிழி இல்லை," லில்லி அதிர்வுடன் சொன்னாள். ஆர்வமுடன் அவள் அந்தக் குகைக்குள் பயணமாகச் சென்றாள். உள்பகுதியில் ஒல்லி என்ற ஆக்டோபஸ் இருந்தான். அவன் மிகவும் சிறுமையானவன். ஆனால் மிகவும் பெரிய வண்ணமயமான குமிழிகளை உருவாக்கிக் கொண்டிருந்தான். "வணக்கம்," என்றாள் லில்லி. "நான் இதுவரை இவ்வளவு பெரிய குமிழிகளைப் பார்த்ததே இல்லை." ஒல்லி தயங்கினான். "உண்மையாகவா? நான் விளையாட இதைச் செய்தேன், ஆனால் அது எப்போதும் விலகி விலகிப் போய்விடும்." லில்லி சிரித்தாள். "நாம் சேர்ந்து விளையாடலாமே? நான் என் வட்ட குமிழிகளால் அதைப் பிடிக்க முயற்சிக்கிறேன்." அவர்கள் இருவரும் சேர்ந்து வெறித்தனமாக விளையாடினார்கள். லில்லி வட்ட குமிழிகளை உருவாக்குவாள், ஒல்லி பெரிய ஜொலிக்கும் குமிழிகளை அனுப்புவான். கடல் முழுவதும் வண்ணங்களும் சிரிப்புகளும் ஒலித்தன. இக்கதையின் நெறிமுறை: உங்கள் திறமையை ஒரு தோழனுடன் பகிர்ந்தால், அது இன்னும் மகிழ்ச்சியாக மாறும். நன்றி.